இருக்காங்களா? சிஸ்டர், இன்னைக்கு மீன் குழம்பு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன சமைக்கலான்னு இருக்கீங்க? குட்டீஸ்க்கு என்ன பேக் பண்ண போறீங்க நாளைக்கு? ஆமா பிரியா, மாற்று கருத்தே இல்லை, அதுதான் உண்மை. ஓகே. நாளைக்கு பிளான் பண்ணிட்டீங்களா என்ன சமையல் சொல்லிட்டு? இல்லை கிச்சன் போய் தான் பிளானிங்கா? Yes, okay. Vegetable rice, okay. நீங்க நல்லா சமைப்பீங்களா சிஸ்டர்? நீங்க என்ன ஸ்பெஷல் நல்லா செய்வீங்க? Okay Uday, bye bye, take care, tata, good night. Okay தான். இப்போதைக்கு ஒன்றும் யோசிக்கல. ஏன்னா ஆக்சுவலாக மீன் குழம்பு இருக்குது, இன்னைக்கு வச்சதே இருக்குது, அதே வச்சு ஓட்டிடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு. Hi Kumar. Hi.
Aishu இருக்கீங்களா? போயிட்டீங்களா? டைம் ஆயிடுச்சு. நான் போய் தூங்குறேன். எனக்கு தூக்கம் வந்துடுச்சு. நல்லா இருக்கேன் பிரதர் அன்புச்சே. நீங்க எப்படி இருக்கீங்க? எஸ். நல்லா இருக்கேன் சதீஷ்குமார். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு. நீங்க? Okay, good night. Udumalai. நான் சென்னை. ஓகே, நான் போய் தூங்க போறேன். டாட்டா. பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். Aishu sister bye bye. Priya bye. Sita bye. Tata. Good night.